أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر إلى آخره. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் மனிதனை படைப்பதற்கு முன்பாக மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் அல்லாஹ் படைத்தார். நாம் பார்க்கின்ற இந்த பூமி மட்டுமல்ல, எண்ணற்ற கோடான கோடி படைப்புகளை வல்ல ரஹ்மான் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தும் விதமாக படைத்து மனிதனுடைய தேவைக்கு அதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றலையும் அல்லாஹ் மனிதனுக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பூமியில் வாழக்கூடிய நாம் எது சிறந்த இடம் என்று சொல்வதற்கு முற்பட்டால் பள்ளிவாசல்கள் அல்லாஹ்விற்கு பிடித்தமான இடம் என்று நாம் சொல்லிவிடுவோம். எந்த ஊர் சிறந்த ஊர் அப்படிங்கிற கேள்வியை எழுப்பப்பட்டால் அதற்கான பதிலாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்தை அடையாளம் காட்டினார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து வளர்ந்த அந்த மக்கமா நகரத்திலிருந்து அந்த ஊரார்கள், அவர்களுடைய உறவுகள், அவர்களோடு பழகிய மக்கள் நபியை வெளியேற்றிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்பட்ட போது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்தை பார்த்து பேசுகிறார்கள். நீதான் அல்லாஹ்வுடைய பூமியிலேயே சிறந்த ஊர், நீதான் அல்லாஹ்வுடைய இந்த பூமியிலேயே சிறந்த ஊர், நீதான் அல்லாஹ்வுடைய பூமியில் எனக்கு விருப்பமான ஊர். என்னுடைய சமூக மக்கள் மட்டும், என்னுடைய சமுதாயத்தார் மட்டும் உன்னை விட்டு என்னை வெளியேற்றி விடாமல் இருந்தால் நான் அங்கேயே தங்கியிருப்பேன். ஆனால் இந்த மக்கள் என்னை வெளியேற்றி விட்டார்கள் என்று தன்னுடைய கவலையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் என்றால், அன்பானவர்களே, மக்கமா நகரம் எவ்வளவு உயர்தரமான ஒரு உன்னதமான இடம், ஒரு ஊர் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அந்த நபி ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டு வந்து சேர்ந்த இடம் புனிதமிக்க Madeena மாநகரம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்கமா நகரத்தை துஆவின் மூலமாக புனிதமாக ஆக்கியதை போல நான் Madeena நகரத்தை புனிதமானதாக ஆக்கியிருக்கிறேன் என்னுடைய பிரார்த்தனையின் மூலமாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்கமா நகரத்திற்காக துஆ செய்தார்கள் என்று சொன்னால் அதைவிட 2 மடங்கு பரக்கத்தை தாரப்பே என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Madeena நகரத்திற்காக வேண்டி துஆ செய்த ஹதீஸுகளை நாம பார்க்கிறோம். Madeena முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய உன்னதமான இடத்தை தனக்குள் வைத்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நகரம். நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஊரை பற்றி சொல்வார்கள், இது தாபா அப்படின்னு சொல்வார்கள், மனமிக்க ஊர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். Madeena அப்படின்னு சொன்னாலே பட்டணம், நகரம் என்ற பெயர். மக்காவிலிருந்து வடக்கே 400 கிலோமீட்டர் தூரத்தில் Madeena நகரம் இருக்குது. ஜித்தாவிலிருந்து வடக்கு திசையிலே 400 கிலோமீட்டர் தூரத்தில் Madeena நகரம் இருக்குது. மதீனாவிற்கு நபி வருவதற்கு முன்பு யஸ்ரிப் அப்படின்னு சொல்லி Madeena நகரத்தை அழைப்பார்கள். எப்பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டு Madeena நகரம் வந்தார்களோ அப்போதிருந்து இது நபியின் பட்டணம்.
இது நபியின் பட்டணம் என்று மக்களால் அழைக்கப்பட்டது. மதீனா முனவ்வரா, ஒளி பொருந்திய நகரம் என்று மக்களால் அழைக்கக்கூடிய அளவிற்கு அந்த மதீனா என்கிற பட்டணம் மதீனத்து நபி என்கிற பெயரை பெற்றுக்கொண்டது என்று சொன்னால் அந்த பெயர் வருவதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணமாக இருக்கிறார்கள். அதை சுருக்கமாக மதீனா என்று இன்றும் மக்கள் அழைக்கிறார்கள். யஸ்ரிப் என்று ஏன் அழைக்கப்பட்டது என்பதற்கு பல வரலாற்று நிகழ்வுகளை வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். அதில் ஒன்று, சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு. அந்த வெள்ளப்பெருக்கிற்கு பின்பு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன்களில் ஒருவர், அவர் பெயர் யஸ்ரிப். அவர் தான் என்ன செஞ்சார்? முதல் முதலாக மதீனமா நகரத்திற்கு குடி வந்தார். அதாவது கிமு 3900 அந்த ஆண்டினுடைய தொடக்கத்துல தான் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மதீனமா நகரம் வந்து அங்கே குடியேறினார்கள் என்று தஃசீர் இப்னு கசீரிலே ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். அவருடைய பெயர் யஸ்ரிப் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால அந்த பெயரை அந்த ஊருக்கும் அது பழக்கமான பெயராக மாற்றமடைந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, மதீனாவிற்கு மட்டும் பல பெயர்கள் உண்டு. தௌராத்தில் மட்டும் 40 பெயர்கள் மதீனமா நகரத்திற்கு இருக்கிறது என்று பதிவு செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, பலவாறு பல பெயர்களை பல மக்கள் வைத்துக் கொண்டிருந்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்ட பின்பு அது மதீனத்து நபி என்கிற பெயரை பெற்றுக்கொண்டது. இது நபியின் பட்டணம் என்கிற பெயரை தனக்குள் சுமந்து கொண்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மதீனமா நகரத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்தார்கள். நபிகளார் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், மக்கமா நகரத்தை நாங்கள் நேசித்ததை போல மதீனாவையும் நாங்கள் நேசிக்கிறோம், அந்த நேசத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தாரப்பே என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார். மக்காவை நாங்கள் நேசித்தோம், அதுபோல மதீனாவையும் எங்களுக்கு நேசமாக ஆக்கு என்று அல்லாஹ்விடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார். அவ்வளவு உன்னதமான ஒரு பூமி மதீனமா நகரம். ஹஜ்ஜுடைய காலத்தில் பெரும்பாலான மக்கள் ஹஜ்ஜுடைய கடமை முடிந்த பின்பு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக மதீனமா நகரத்தை நோக்கி செல்வதை நாம பார்க்கிறோம்.
அந்த நபி துயில் கொள்ளும் அந்த இடத்தை மக்கள் நேசிக்கிறார்கள் என்று சொன்னால் நபி அவர்களும் அந்த அளவிற்கு அதிகமாக நேசம் கொண்டார்கள். எங்கேயாவது வெளியே சென்றுவிட்டு மதீனா நகரத்தை நோக்கி நபிகளார் வருகிறார்கள் என்றால் மதீனாவில் இருக்கக்கூடிய வீடுகளின் சுவர்களை நபிகளார் பார்த்த போதே தான் எந்த வாகனத்தின் மீது வருகிறார்களோ அந்த வாகனத்தை வேகமாக ஓட்டுவார்கள். அந்த ஊரின் மீது கொண்டிருக்கக்கூடிய நேசத்தின் வெளிப்பாடாக அது இருக்கும். மதீனா நகரம்தான் நபிக்கும் சரி, நபியை ஏற்றுக்கொண்ட நல்மக்களுக்கும் இந்த தீனுக்கும் அடைக்கலம் தந்த பூமியாக மதீனா நகரம் இருக்கிறது. அடைக்கலம் தந்த பூமி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், குழப்பமான காலத்தில், இன்னும் கியாமத்து நெருங்கி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த மதீனா நகரம் அடைக்கலம் தரும் பூமியாக இருக்கும். இதுதான் அதற்கான சிறந்த பூமி என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சில விஷயங்களை முன்னறிவிப்பு செய்தார்கள். ஒரு காலகட்டத்தில் யெமன் தேசம் வெற்றி கொள்ளப்படும், முஸ்லிம்களுடைய கைவசத்தில் வரும். அப்பொழுது மதீனாவில் இருக்கக்கூடிய மக்கள் சிலர்கள் தன்னுடைய குடும்பத்தார்களை, தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருப்பவர்களை அழைத்துக் கொண்டு வாகனத்தில் யெமன் தேசத்திற்கு செல்வார்கள். ஆனாலும் மதீனாவே சிறந்தது என்பதை இவர்கள் அறிந்திருக்க கூடாதா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். அதுபோல ஒரு நேரத்தில் ஷாம் தேசம் வெற்றி கொள்ளப்படும். அந்த நேரத்திலும் மக்கள் தன்னுடைய குடும்பத்தார்களை, தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருப்பவர்களை அழைத்துக் கொண்டு தன்னுடைய வாகனங்களில் ஷாம் தேசத்தை நோக்கி செல்வார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வாங்க, இவர்களுக்கு மதீனா நகரம் சிறந்தது, இவர்கள் அதை அறிந்திருக்க கூடாதா என்பதாக சொல்வார்கள். அதுபோல ஈராக் ஒரு நேரத்தில் வெற்றி கொள்ளப்படும். மக்கள் மதீனாவில் இருந்து ஈராக்கை நோக்கி தானும் தன்னுடைய குடும்பத்தார்களும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ளவர்களையும் அழைத்துக் கொண்டு வாகனத்தில் செல்வார்கள். இவர்கள் அங்கே செல்கிறார்கள், இருந்தாலும் இவர்களுக்கு மதீனா நகரம்தான் சிறந்தது, இதை அவர்கள் அறிந்திருக்க கூடாதா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்படின்னா மதீனா நகரம் இருக்கிறதே அது ரொம்ப பாக்கியமானது. அந்த மதீனா நகரத்திற்கு காலரா போன்ற நோய் நொடிகள் வராது, தஜ்ஜால் போன்ற கொடியவர்கள் அங்கே நுழைய முடியாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். காலரா நோயும் வராது, தஜ்ஜாலும் மதீனா நகரத்திற்குள் நுழைய முடியாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள். ஒரு காலகட்டத்தில் தஜ்ஜால் வருவான்.
ஆனால் மதீனாவிற்கு நுழைவதற்கு அவனுக்கு தடை விதிக்கப்பட்டது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தடை விதித்திருந்தான். அவனால் உள்ளே நுழைய முடியாது. வானவர்கள் அரணாக அங்கே இருப்பார்கள். அதனால் தஜ்ஜால் என்ன செய்வான்? மதீனாவிற்கு வெளியே ஒரு இடத்திலே தங்குவான். அப்பொழுது மனிதர்களில் சிறந்த ஒரு நல்ல மனிதர் அவனை சந்திப்பதற்காக வேண்டி அந்த இடத்திற்கு வருவாங்க. வந்தவங்க தஜ்ஜாலை பார்ப்பார். பார்த்தவுடனே சொல்லுவார் அந்த நல்ல மனிதர், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன தஜ்ஜால் நீதான் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அங்கிருந்த மக்கள் எல்லாம் இவன் தான் தஜ்ஜாலோ என்று பார்க்கும் தருணத்தில் தஜ்ஜால் அந்த மக்களை பார்த்து அவருடைய உள்ளத்தை திசை திருப்புவதற்காக ஒரு காரியத்தை அவன் செய்வான். மக்களை பார்த்து சொல்லுவான், இந்த மனிதரை நான் கொலை செய்து நான் மீண்டும் அவரை உயிராக எழுப்புவேன், அப்பொழுது என் மீது சந்தேகம் கொள்வீர்களா? இப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை நான் செய்துவிட்டால் என் மீது நீங்கள் சந்தேகம் கொள்வீர்களா அப்படின்னு சொல்லி கேட்பான். மக்கள் எல்லாம் சொல்வார்கள், இல்லை, நாங்கள் சந்தேகப்பட மாட்டோம். உடனே தஜ்ஜால் அந்த சாலியான அந்த நல்ல மனிதரை கொலை செய்து மீண்டும் உயிர் கொடுத்து அவன் எழுப்புவான். இது அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் அது நடக்கும். அப்பொழுது அந்த நல்ல மனிதர் சொல்லுவார், இன்றைய தினத்தை விட வேறு எந்த நாளிலும் நீதான் தஜ்ஜால் என்பதை நான் தெளிவாக அறிந்திருக்கவில்லை. இப்பொழுது நான் உறுதியாக சொல்கிறேன், நீதான் தஜ்ஜால் என்று அந்த மனிதர் சொல்லுவார். தஜ்ஜால் சொல்லுவான், இந்த மனிதரை நான் இப்பொழுது கொலை செய்து விடுவேன் அப்படின்னு சொல்லி கொலை செய்வதற்கு முயற்சிப்பான். ஆனால் அந்த நல்ல மனிதரை இந்த நேரத்தில் கொலை செய்துவிட முடியாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை பாதுகாப்பான். கண்ணியத்திற்குரியவர்கள், இப்படி மதீனா நகரம் என்பது தஜ்ஜாலை விட்டும் பாதுகாப்பு பெற்ற நகரம், கொடும் நோயிலிருந்து பாதுகாப்பு பெற்ற நகரமாக மதீனா நகரம் இருக்கிறது. அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதீனா நகரத்தை நோய் நொடி இல்லாத, குறிப்பாக காலரா இல்லாத ஒரு பூமியாக அல்லாஹ் தஆலா பாதுகாத்து வைத்திருக்கிறார். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரம் வந்த சமயத்தில் மக்கள் கடுமையான காய்ச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டார். அந்த ஊரினுடைய சீதோஷண நிலை, அங்கு இருக்கக்கூடிய தண்ணீர், அங்கு இருக்கக்கூடிய காற்று, இவைகளெல்லாம் அவர்களுக்கு ஒத்துழைக்கவில்லை. அவர்களுக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. அந்த காய்ச்சல்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் சையதுனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் இவர்களெல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். அபூபக்கர் நாயகம் வாய்விட்டு சொல்வார்கள், மரணம் செருப்பின் வாரை விட சமீபத்தில் இருக்கின்ற நிலையிலே ஒவ்வொரு நபர்களும் தன்னுடைய குடும்பத்தார்களோடு காலை பொழுதை அவர்கள் கடக்கிறார்கள், காலை பொழுதை அவர்கள் அடைகிறார்கள் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்வார். ஒவ்வொரு நாளும் எப்பொழுது மரணம் வந்து விடுமோ என்கிற பீதியிலேயே அவருடைய ஒவ்வொரு நாளும் கழிகின்றது. அவ்வளவு மோசமான காய்ச்சலில் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு இருந்தார்கள். சையதுனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், நாங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருவதற்கு சிலர்கள் காரணமாக இருந்தார்கள். யாரு? Shaiba ibn Rabia, Utba ibn Rabia, Umayya ibn Khalaf, இவர்களெல்லாம் நாங்கள் அந்த மக்கமா நகரத்திலிருந்து வெளியேறுவதற்கு காரணமாக இருந்தார்கள். இறைவே, உன்னுடைய கருணையை விட்டு அவர்களை நீ அப்புறப்படுத்துவாயாக, அவர்களை நீ சபிப்பாயாக என்பதாக அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள் சையதுனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள், யா அல்லாஹ், இந்த Madeena நகரத்திலிருந்து நோய் தரக்கூடிய இந்த காய்ச்சலை இங்கிருந்து நீ அப்புறப்படுத்துவாயாக. யூதர்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை குறிப்பிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஊருக்கு இவைகளை அனுப்பி வைப்பாயாக என்பதாக துஆ செய்தார்கள் என்பதையெல்லாம் ஹதீசுகள்ல நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, Madeena நகரம் ஒரு பாக்கியமான ஊர். அதனாலதான் எல்லா மக்களும் உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்களும் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்களும் மக்காவுக்கு போனா மதீனாவிற்கும் என்ன செய்யறாங்க, போறாங்க. அங்கேதான் உலகத்திலேயே சொர்க்கத்தின் பூங்கா என்பது அங்க மட்டும்தான் இருக்கு. Madeena நகரத்தில் தான் சொர்க்கத்தின் பூங்கா இருக்கிறது. அந்த சொர்க்கத்தின் பூங்காவில் நாமும் சிறிது நேரமாவது இருக்கணும் அப்படிங்கிற ஆசையோட Madeena நகரத்தை நோக்கி மக்கள் செல்கிறார்கள். அங்கேதான் ஈருலக தலைவர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட, உலகத்தில் வாழும் காலத்திலே சொர்க்கம் நரகத்தை கண்ட, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நெருக்கத்தை கண்ட, பல விஷயங்களை கற்றுக்கொண்ட ஹாத்தமு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய இடம் அங்கேதான் இருக்கிறது. அதனால் மக்கள் என்ன செய்றாங்க, அங்க போறாங்க. தன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நபியிடத்திலே மன்றாடி, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், தாங்கள் எங்களுக்காக துஆ செய்யுங்கள் என்று கேட்பதற்காக வேண்டி மக்கள் எல்லாம் அங்கே செல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மதீனாவில் இருக்கின்ற போது யாருக்காவது மரணம் ஏற்பட்டால், மரணத்தினுடைய அந்த பாக்கியம் யாருக்காவது கிடைத்தால் அவர்கள் அங்கே தங்கிக் கொள்ளட்டும். ஒரு மனுஷன் உணர்றான், தனக்கு மரணம் வந்துவிடும் என்று உணர்கிறான், அவன் அங்கேயே இருக்கட்டும். ஏன் தெரியுமா? Madeena நகரத்தில் ஒரு அடியான் மரணம் அடைந்தால் அவனுக்கு நான் நாளை மறுமை நாளில் ஷஃபாஅத் பரிந்துரை செய்வேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய பாக்கியம்!
அன்பானவர்களே, சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய ரசூலின் பூமியிலே ஷஹாதத் பெறக்கூடிய பாக்கியத்தை தா என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துஆ கேட்டார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த துஆவை கபூல் செய்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஷஹீதுடைய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் வழங்கி அவர்களை சிறப்பித்தார். கண்ணியத்திற்குரியவர்களே, மக்காவிற்கு எப்படி பலவிதமான சிறப்புகள் இருக்கிறது, அதுபோல மதீனா நகரத்திற்கு சிறப்பு உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், மக்காவிற்கு நீ கொடுத்த பரக்கத்தை விட 2 மடங்கு மதீனா நகரத்திற்கு தாரப்பே என்று நபிகளார் துஆ கேட்டார்கள் என்று சொன்னால் அந்த மதீனா நகரம் எவ்வளவு உயர்வானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜுடைய நசீபை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் தருவதோடு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய அந்த இடத்தை நாம் சந்திப்பதற்கும் நபியை சந்திப்பதற்கும் நபியினுடைய பரக்கத்தை பெறுவதற்கும் நபியினுடைய ஷஃபாஅத்தை பெறுவதற்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.